பல பேர் வந்து திமுக ஓட்டு போட்டவங்க தனிப்பட்ட விதத்தில் தான் பாதிச்சிருக்காங்க. அந்த பாதித்ததுக்கு அப்புறம் திமுக ஓட்டு, ஐயோ இது திமுக போய் ஓட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. ஐயோ இது 3000 வந்து லீகலாக கொடுக்கறதுங்க, அது இல்லாமல் பின்பக்கம் ஓட்டுக்கு கொடுக்கறது தெரியும் நமக்கு தெரியாதா என்ன?
அதான் சார்.
அதெல்லாம் வெல் பிளான் பண்ணியிருப்பாங்க. பட் சீமானை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இறங்கு முகம் தான், ஏறு முகம் கிடையாது. 8.5% ஓட்டு வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து இனிமேல் வந்து 5.5, 5.4, 5.3, 5 அப்படின்னு தான் போயிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் ஆலோசகர் திரு ரமேஷ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நன்றி.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்து 2026 வருது. இந்த டைம்ல வந்து அதுவும் பொங்கல் பக்கத்துல இருக்கிறதுனால வந்து ஒரு சின்ன நியூஸ் ஒன்று பார்த்தேன். 3000 ரூபாய் பொங்கலுக்கு வந்து அவர் அட்டைக்கு, நியாய விலைக்கடை அட்டைக்கு வந்து 3000 ரூபாய் தரா அப்படின்னு வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஆட்சியில் இருக்கவங்க சொல்றாங்க. இது சரிதானா? 3000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு வந்து அதிமுக கொடுக்கும் போதே அது வந்து தவறு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ 3000 ரூபாய் தரேன்றாங்க. அதே மாதிரி வந்து பீகார்ல வந்து நிதிஷ்குமார் அவர்கள் வந்து 10,000 ரூபாய் வந்து இனமா கொடுக்கல, அவங்க வந்து ஒரு இதுவா கொடுத்தாங்க. அதுக்கும் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. ஸோ இந்த மூணுடைய காம்பினேஷன் பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஓகே, ரைட், பரவாயில்ல. இன்னும் வந்து அறிவிக்கலை. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து 3000 ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்லி அறிவிக்கல. அங்கே நடந்துட்டு இருக்கு, பொதுக்குழு நடந்துட்டு இருக்கு. அதுவே ரொம்ப சீக்கிரம் நடந்திருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் கேட்குறீங்க. உண்மையிலேயே சரியான ஊடகம் தான் இது, நம்ம பாராட்டும். ரைட்டா? ஒன்று. ரெண்டாவது, இது உண்மைதான். வர பொங்கலுக்கு 3000 ரூபாய் கிட்டத்தட்ட 2,25,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 3000 ரூபாய் பணமும் அரிசி, பருப்பு, சர்க்கரை, முழு கரும்பு இது கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ இங்கே வந்து பணம் எங்கேருந்து நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், எங்கேருந்து கலெக்ட் பண்ண போகிறோம்னு இங்கே நடந்துட்டு இருக்கு. இந்த வருவாய்த்துறை அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, இது வர்றதாவே நம்ம வச்சுப்போம். 2011 திமுக எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி, அதிமுக வரதுக்கு முன்னாடி அந்த பொங்கல்ல 2500 ரூபாய் கொடுத்தாங்க குடும்ப அட்டைதாரர்களுக்கெல்லாம். அதுவே பெருசு. அதாவது இது எங்கேருந்து பணம் சமாளிக்க, எப்படி சமாளிக்க போறாங்க, கஜானா பெட்டியை காலி பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி இதே மு க ஸ்டாலின் சொன்னாரு. இப்ப இவர் எப்படி சொல்றாருன்னு தெரியல. இதுதான் வந்து வாக்கு அரசியல் அப்படிங்கிறது. இது என்னமோ வேற யாரோ சொன்ன தாங்களாம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, இவரும் அவ்வளோ பெற்றார். அதே மாதிரி நீங்க இன்னொன்று சொன்னீங்க, 10,000 ரூபாய் வந்து பீகார்ல கொடுத்தாங்க, அதையும் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அந்த 10,000 ரூபாங்கிறது என்னன்னா, இது வந்து பொங்கலுக்கு கொடுக்கறது, திருப்பி வராது. அங்கே 10,000 ரூபாங்கிறது என்னன்னா அவங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான ஒரு கடன்.
திரும்பி வரும்.
மொத்தம் 2 லட்சம் ரூபாய். அதில் 2 லட்சம் ரூபாயில இப்போ அந்த டாக்குமெண்டேஷனுக்காக 10,000 ரூபாய். இப்போ அங்கே ரொம்ப விறுவிறுப்பாக ஜெயிச்சு வந்துட்டார் பீகாரில் லல்லு நிதிஷ்குமார். ஸோ யாரெல்லாம் 10,000 ரூபாய் வாங்கினாங்களோ அவங்கெல்லாம் ப்ராப்பரான டாக்குமெண்ட் கொடுத்தாகணும். கொடுத்துட்டு பேலன்ஸ் பண்ணி 2 லட்சம் ரூபாய்க்கு தொழில் தொடங்கத்துக்கு அவங்க தைய மிஷினோ இல்லை வேற ஏதாவது கைத்தொழிலோ ஏதோ பண்ணுறதுக்கு வாங்கிக்கலாம். எது முன்னேற்றம்? அது முன்னேற்றமா, இது முன்னேற்றமா? வாழ்வாதாரத்துக்கு எது பலன், அதுவா இதுவா?
தொடர்ச்சியாக அவங்களுக்கு ஒரு தொழில் தொடங்கி அதில் அவர் 4 பேருக்கு வேலை கொடுத்து அதுவா இதுவா? ஸோ என்டிஏ பண்ணால் இவங்களுக்கு எது பண்ணாலும் தப்பு, தா பண்ணுறதெல்லாம் கரெக்டு அந்த மாதிரி ஒரு கட்சி. திமுகவை நம்ம சொல்லி சொல்லியே நமக்கு அலுத்து போச்சு. மக்களும் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நேற்று கூட ஒரு பெரிய அறிவாளியை சந்தித்தேன், அவரும் அப்படித்தான். திமுகவை எதை சொன்னாலும் அவர் கோவம் வருது, திமுக தான் சூப்பர் அப்படிங்கிறாரு. பல பேர் வந்து திமுக ஓட்டு போட்டவங்க தனிப்பட்ட விதத்தில் தான் பாதிச்சிருக்காங்க. அந்த பாதிச்சதுக்கு அப்புறம் திமுக விட்டு ஐயோ இது திமுக போய் ஓட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் திமுக ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட விதத்தில் தான் பாதிச்சாதான் திமுகவை புரிஞ்சுப்போம் அப்படின்னா இந்த நாடு அதுக்குள்ளே அழிஞ்சு போயிடும். ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். 3000 ரூபாய் கொடுக்குறாங்க, அது ஆல்மோஸ்ட் த்ரூ ஆயிடுச்சு. இவங்க வந்து இப்போ 2500 ரூபாய் கொடுத்தவங்களையும் 10,000 ரூபாய் கொடுத்தவங்களையும் கிரிட்டிசைஸ் பண்ணாங்களே, இதுக்கான பதில் என்ன அப்படிங்கிறது அவங்க தான் சொல்லணும். இதை வந்து மீடியா எடுக்க போகிறது கிடையாது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எடுக்க போகிறது கிடையாது. பேசி பேசி அவங்களுக்கு சாதகமாக தான் பண்ண போகிறாங்க. இதுதான் என் நிலைமை.
சரி சார், இப்போ வந்து இந்த 3000 ரூபாய் கொடுத்தா தேர்தலில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியில பண்றாங்கன்னா உண்மையில இந்த 3000 ரூபாய் கொடுத்தா அவங்களால ஜெயிக்க முடியுமா?
ஐயோ, இது 3000 வந்து லீகலாக கொடுக்கறதுங்க. அது இல்லாமல் பின்பக்கம் ஓட்டுக்கு கொடுக்கறது தெரியும் நமக்கு தெரியாதா என்ன?
அதான் சார்,
அதெல்லாம் வெல் பிளான் பண்ணியிருப்பாங்க. அது வந்து முதலைகள்லாம் இருக்காங்க இல்லையா, பணம் சம்பாரிச்ச முதலைகள்லாம் அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து அங்கங்கே பட்டுவாடா பண்ணுன்னு சொல்லுவாங்க. இது இருக்க தான் செய்யும். ஸோ இருந்தாலும் திமுகவுக்கு 2026 மக்கள் பெரிய பாடம் போட்ட போறாங்கிறது முற்றிலும் உண்மை. அது நம்ம பொறுத்திருந்தோம். மே மாதம் 2026 வரைக்கும் வெயிட் பண்ணோம். ஏன்னா இதில் வந்து பல பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. திமுக ஓட்டு போட்டவங்க பல பாதிச்சாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இங்கே வந்து போதைப் பொருள் தலைவிரிச்சி ஆடுது, அங்கங்கே டாஸ்மாக்கு இதையும் எல்லாம் பண்ணிட்டாங்க. மற்றபடி இங்கே இப்போ இருந்த வந்து சிறுபான்மையினர் எல்லாமே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க திமுகவை. இவங்களுக்கு ஒரு இடம் இல்லாமல் தேடிட்டு இருந்தாங்க. இது வந்து இப்போ விஜய் ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ கிறிஸ்தவ ஓட்டெல்லாம் ஆல்மோஸ்ட் அங்கே போயிடும். அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதிமுகலேருந்து யாரும் பிரிய போகிறது கிடையாது. மக்கள் ஓட்டு போட்டவங்க எல்லாமே அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க. மேற்கொண்டு திமுகவுடைய அராஜகத்தை இதையும் பார்த்து அதிமுக ஓட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ இது வரைக்கும் மும்முனை போட்டி இருந்துச்சு. பிரதான கட்சியான திமுக, அதிமுக, சீமான், இப்போ நாலாவது விஜயா வந்திருக்காரு. இதுவும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நம்ம வந்து மற்ற ஒரு மீடியா மாதிரி நம்ம எங்கேயோ காசாக வாங்கிட்டு ஒரு பக்கமாக பேசக்கூடாது. இயல்பு இயல்பு தான். பட் சீமானை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இறங்கு முகம் தான், ஏறு முகம் கிடையாது. 8.5% ஓட்டு வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து இனிமேல் வந்து 5.5, 5.4, 5.3, 5 அப்படின்னு தான் போயிடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அவருடைய இளைஞர்கள் பல பேர் அவருடைய பேச்சினால கவரப்பட்டாங்க. அந்த அதே இளைஞர்கள் இப்போ வந்து விஜய் பக்கம் போயிட்டாங்க. திமுக பக்கம் இருக்கிற சிறுபான்மையினர்கள் விஜய் பக்கம் போறாங்க. அதனால அவர் கிட்டத்தட்ட 11-12% ஓட்டு வாங்கிடுவார் விஜய். இவர் வந்து இறங்கிடுவார், திமுகவும் இறங்கிடும். இது நமக்கு அதிமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும்.
நிறைய தகவல் பகிர்ந்து மிக்க நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி நன்றி நன்றி.